வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃப்ளாட்டு இல்லை ஒரு வீடு தோட்டம் நீங்கள் பார்க்க போகிறப்ப அந்த இடத்தோட உரிமையாளர் யாருன்னு விசாரிச்சுக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுதுன்னு தெரிஞ்சுக்கங்க. அது இல்லாத லீகல் சரியாக இருக்குதா, ஒரு வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து லீகல் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி நீங்கள் விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. குறைந்த விலையில் பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பிளாட்டு மறு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையை, லோ பட்ஜெட்டுங்க. 1200 சதுரடியாக பிளாட் பிரிச்சிருக்கிறாங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரியும் இருக்குதுங்க, மேற்கு திசையை பார்த்த மாதிரியும் இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 525 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 525 ரூபாங்க. காரிப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. நம்ம Salem to Chennai bypass road, Karipatti bus stop, bypass ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் இடங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.